மீண்டும் csk அணியில் இணையும் ருதுராஜ் கெய்க்வாட், இம்பேக்ட் பிளேயர் ரோலில் புதிய அவதாரம், பயங்கர ட்விஸ்ட் கொடுத்த csk. அதாவது நடந்து வரும் ஐபிஎல் தொடரில் இதுவரை கிட்டத்தட்ட பாதி போட்டிகள் முடிவடைந்து விட்டது. இன்னும் மீதி போட்டிகள் தான் இருக்கிறது. அதிலும் தற்போது வரை புள்ளிப்பட்டியலில் டெல்லி, பஞ்சாப் போன்ற அணிகளின் ஆதிக்கம்தான் அதிகமாக இருக்கிறது. இப்போது உள்ள சூழ்நிலையில் டெல்லி, பஞ்சாப் போன்ற அணிகள் பிளே ஆஃப் போவது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. ஏனென்றால் புள்ளிப்பட்டியலில் இப்போதே இந்த அணிகள் 10 புள்ளிகளை பெற்றுவிட்டது. இன்னும் இந்த இரண்டு அணிகளுக்கும் 7-8 போட்டிகள் மீதமுள்ளது. ஆகவே அந்த போட்டிகளில் 2 அல்லது 3 போட்டிகளில் வெற்றி பெற்றுவிட்டாலே பிளே ஆஃப் போவது எளிதாகிவிடும். அதே சமயம் இந்த இரண்டு அணிகளை தவிர மற்ற அணிகளுக்கு பிளே ஆஃப் சான்ஸ் என்பது மிகவும் குறைவு. அதிலும் புள்ளிப்பட்டியலில் கடைசியாக இருக்கும் 4-5 அணிகளுக்கு மிகவும் கடினம். குறிப்பாக நம்முடைய csk அணியை பொறுத்தவரையில் தல தோனி போன்ற அனுபவம் வாய்ந்த வீரர்கள் இருப்பதால் பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது csk அணிக்கு இன்னுமே கொஞ்சம் எளிதாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் csk அணிக்கு இன்னும் 7 போட்டிகள் மீதம் இருக்கிறது. அதில் 5 அல்லது 6 போட்டிகளில் வெற்றி பெற்றுவிட்டாலே csk அணி பிளே ஆஃபுக்கு தகுதி பெற்றுவிடும். அதே சமயம் csk அணியின் தற்போதைய பெர்ஃபார்மன்ஸ் என்பது ஓரளவுக்கு சிறப்பாகத்தான் உள்ளது. கடந்த போட்டிக்கு முன்பு வரையிலும் பல தோல்விகளை கண்ட csk அணி கடந்த போட்டியில் செமையான கம்பேக் கொடுத்துள்ளது. ஆக இதே ஃபார்மை அப்படியே கொண்டு சென்றால் csk அணி எளிதாகவே இந்த சீசனில் பிளே ஆஃபுக்குள் நுழைய முடியும். அதனால்தான் தற்போது சில முக்கிய மாற்றங்களை அதிரடியாக செய்து வருகிறது csk அணி. ஏற்கனவே இந்த தொடரிலிருந்து ருதுராஜ் கெய்க்வாட் விலகியதாக சொல்லப்பட்டது. அவருக்கு பதிலாக ஆயுஷ் மாத்ரே என்ற இளம் வீரர் csk அணிக்கு கொண்டு வரப்பட்டார். அதனைத் தொடர்ந்து csk அணியின் மற்றொரு இளம் வீரரான குர்ஜப்னீத் சிங் என்பவர் காயம் காரணமாக csk அணியிலிருந்து விலகினார். ஆகவே இவருக்கு பதிலாக அடுத்த ஏபி டிவிலியர்ஸ் என்று அழைக்கப்படும் பிரேவிஸ் என்ற அதிரடி மன்னனை csk அணி கொண்டு வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து இப்போது csk அணியில் இருக்கும் கமலேஷ் நாகர்கோட்டி என்ற இளம் வீரருக்கும் காயம் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இப்போது இவருக்கு பதிலாக மாற்று வீரரை csk அணி தேடி வந்தது. ஆனால் திடீர் சர்ப்ரைஸாக csk அணியிலிருந்து இந்த சீசனில் விலகியதாக சொல்லப்பட்ட ருதுராஜ் கெய்க்வாட் தான் கமலேஷ் நாகர்கோட்டிக்கு பதிலாக csk அணியில் இணைய உள்ளதாக சொல்லப்படுகிறது. அப்படி csk அணியில் இணையும் இவர் இனிவரும் போட்டிகளில் இம்பேக்ட் பிளேயராக மட்டுமே களமிறங்கி பேட்டிங் மட்டுமே செய்துவிட்டு பெஞ்சில் அமர உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி செய்வதால் இவர் கேப்டன் பொறுப்பிற்கும் வர முடியாது. தோனி தான் இந்த முழு சீசனும் கேப்டனாகவும் பொறுப்பேற்பார். அதே சமயம் csk அணிக்கு ருத்ராஜ் போன்ற சிறந்த பேட்ஸ்மேனும் கிடைத்து விடுவார். ஆக இதனை கருத்தில் கொண்டுதான் தற்போது ருதுராஜ் கெய்க்வாட் csk அணிக்கு திரும்பியிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, csk அணியின் இந்த ஒரு திட்டத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.